டிசைனாக தான் இருக்குது எல்லாம். இதெல்லாம் பாருங்கள் டிசைன். இதான் இந்த நம்பரா. இது இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு சேல்ஸ் ஒன்று போட்டிருக்கணும் பாருங்கள். கிளிநொச்சியில் இது இந்த கேட்போர் கூடத்தில் இருக்குது இந்த சேல்ஸ். இதில் வந்து பெண்களுக்கான ஷூக்கள், பெண்களுக்கான கிட்டோக்கள் எல்லாம் மலிவு மலிவு விற்பனையாக போட்டிருக்கணும். இதில் வந்து ஆண்களுக்கான சேல்ஸ் இந்த விலை போட்டிருக்கிறாங்க பாருங்கள். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா இந்த விலை. வெளியில் நான் நினைக்கிறேன் இது ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போகணும் இந்த விலை. நிறைய மக்கள் வந்து இங்கே வந்து கொண்டிருக்கணும் இதை பார்க்குறதுக்காக. மேலுக்கும் வச்சுக்கிறாங்க பாப்போம் மேலுக்கா. இது ஆண்களுக்கான ஷூ. இந்த விலை வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபா இந்த ப்ரைஸ். இந்த விலை வந்து இந்த ஷூக்கள் விலையை பாருங்கள், மூவாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த ஷூக்கள் வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது. எடுங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு. இது வெளியில் என்ன விலை? இது சிங்கள எளிய ப்ரைஸ்.
මේකේද?
ஓ
මේක හතරක්
தானே? ඔයා සේල්ස්ද?
ආ?
සේල්ස්ද? ඔයා බ්‍රාන්ච්?
අපි අවිසයි.
ஆ அது இதுக்கு நிற்கிறவங்கெல்லாம் சிங்களம் சிங்களம் கேட்குறாங்க. உங்களுக்கு தமிழ் தெரியா போலடா. ஆனால் என்ன இந்த ஷூ எல்லாம் ஐயாயிரத்தி ஐநூறு. இந்த வெளியில் என்ன விலையான்னு தெரியல அது. ஆ, இதெல்லாம் பாட் ஐட்டங்களா? மாபெரும் சீல். சரி, ஓகே, இதுவெல்லாம் பார்த்தாச்சு. அங்கே பாருங்கள், என்ற கடவுளே க்ரௌட் இப்போ வந்து கொண்டிருக்கிறோமா? சரியா, இந்தியாவில் வந்து பிள்ளைகள் இந்த பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கான சின்னாக்களுக்கான உடுப்புகள். சின்ன
என்னதான் நடக்க போறேன்?
பாருங்க, க்ரௌட் அங்கே கவுண்டரில் சரியான க்ரௌட்டாக இருக்குது.
අරගෙන එක්ස්චේන්ජ් එක දාන්න.